நாற்பத்தி எட்டாவது நாளில் கேப்டனை தேடுகிறோம் அப்படின்ற இந்த பாடலை கேப்டனுக்காக ட்ரிபியூட் செய்த எங்கள் அன்பு சகோதரர்கள் அனைவருக்குமே தேமுதிக சார்பாக பணிவான வணக்கங்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இந்த படத்தை இயக்குனர் வந்து குணாஜி இசை வந்து கெவின் டிகோஸ்டா பாடலாசிரியர் வந்து இசை பிரியன் பாட பாடகர் மற்றும் தயாரிப்பு அருணாச்சலம் வெளியீடு வந்து ஜமால் உசேர் இதுக்காக பி பிஆர்ஓவாக கோவிந்தராஜ் அப்படின்ற இவங்க அத்தனை பேரும் ஒன்றாக இணைந்து இந்த பாடலை கேப்டனுக்காக எழுதி தயாரித்து இந்த நாற்பத்தி எட்டாவது நாளில் அவங்க ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க இந்த பாடல் தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் ஒலித்து கேப்டன் புகழை நிச்சயமாக பரப்பும் அப்படின்றதில் எந்த ஏற்பாடும் இல்லை இந்த ஒட்டுமொத்த இசைக்குழுவினருக்கும் எங்களுடைய தேமுதிக சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம் அதே மாதிரி இன்றைக்கி நாற்பத்தி எட்டாவது நாளில் இன்னைக்கு இசை கச்சேரியில் நடத்தி கொண்டு இருக்கின்ற அவங்க தேவா இசை கச்சேரி குழுவினருக்குமே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வணக்கங்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இப்போ இதில் முடிச்ச உடனே அன்னதாக இருக்கு அன்னதானம் முடிச்சிட்டு நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம் என்பதை பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் காணாமல் இதயாஞ்சலி பாடலுடைய இயக்குனர் முதலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்பெருக்குரிய அன்னியார் அவர்களுக்கும் அண்ணன் எல் கே சுதீஷ் அவர்களுக்கும் நாங்கள் திரைத்துறையின் சார்பாக நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் ஒரு வாழும் அல்லனாக ஒரு கருப்பு எம்ஜிஆராக ஒரு கருப்பு வைரமாக இன்றும் தினமும் மூவாயிரத்திலிருந்து ஐயாயிரம் பேரும் அன்னதானம் கொடுக்கப்பட்டு ஒரு அற்புதமான ஒரு மனிதனை நாம் இழந்திருக்கிறோம் ஆனால் காட்சியிலே கலந்த அந்த தீபம் எப்போதும் உங்களுடைய மனதிலும் உள்ளத்திலும் உள்ளத்திலும் அவர் முதித்துக் கொண்டேதான் இருக்கிறார் இவரால் ஏராளமானோர் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதனை நான் இந்த ஊடக வாயிலாக நான் தெரிவிக்க வேண்டும் குறிப்பாக தென்னிந்திய நடிகர் சங்கம் பெரிய கடன் சுமையிலே இருந்த பொழுது கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள் தனது தனது சொத்தை நகையை நிலப்பரங்களை எல்லாம் அடவு வைத்து நடிகர் சங்கத்தை மீட்டு நடிகர் சங்கமாக இருப்பதற்கு காரணம் ஐயா விஜயகாந்த் என்பதனை திரைத்துறையரும் பொதுமக்களும் மறந்துவிடக் கூடார்கள் அதே போல இந்த பாடலிலே ஒரு வரி வருகிறது தர்ம சாமியே நீ எங்க போன நீ இந்த இரண்டு வரிகளுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஒரு தாக்கம் இருக்கிறது இன்று உச்சநடிகளாக இருக்கின்ற தனுஷ் அன்பு சகோதரியுடைய மருத்துவ சீட்டையும் பெற்றுக் கொடுத்து அந்த சகோதரியுடைய கல்விக்கான செலவுகள் அத்துணையும் தனது சொந்த செலவிலை ஏற்பாடு செய்து இன்று நடிகர் தனுசை அவர்களுடைய சகோதரி மருத்துவராக இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் ஐயா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் என்பதனை அவரோட தந்தையார் திருவாளர் கஸ்திராஜ் அவர்களே பதிவிட்டு இருக்கிறார்கள் இந்த சமூகத்துக்காக அரசியல் களத்திலும் சரி பொதுவான களத்திலும் சரி கணக்கென தண்ணீர் சாம்ராஜ்யத்தை படைத்த இந்த பாடலை சமர்ப்பணம் செய்திருக்கிறோம் இதற்காக ஒத்துழைப்பு அனைவருக்கும் நன்றி இந்த படத்தில் இந்த இசை ஆல்பத்தினுடைய பாடல் ஆசிரியர் இசை தயாரிப்பாளர் பாடகர் மற்றும் அவர் தான் இந்த ப்ராஜெக்ட் எனக்கு கொடுத்தாரு நான் இதை இயக்குநராக ஏற்கிறேன் இந்த பாடல் நிச்சயமாக இளையராஜா சார் போட்ட அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே இந்த பாடல் எப்படி உங்களை தாக்கத்தை ஏற்படுத்தியதோ அதே போன்று இந்த பாடலும் ஒவ்வொரு வரையும் ரசிச்சு ரசிச்சு கேண்டு பாடல் ஆசைட்ட அவர் என்ன தர்மம் பண்ணார் கருணனே உன்னை பார்த்து கண் கலங்கிருச்சு என்ற ஒரு வரியும் கர்ணனே உன் கொடையை பார்த்து கலங்கி தவிச்சானே என்ற அந்த வரி இல்லை மிகவும் அப்படியே எப்படி சொல்றதுன்னு தெரியல என் இதயத்திற்குள்ளும் உங்கள் இதயத்துக்குள்ளும் புதைந்திருக்கின்ற இந்த காட்சியிலே கலந்திருக்கிற ஐயா கேப்டனுக்காக இந்த படக்குழுவினின் சார்பாக இந்த பாடல் நாங்கள் அஞ்சலி செலுத்துகிறோம் இன்னொன்று இதுக்கப்புறம் இதுதான் முதல் பாடல் டிபியூட் சாங் வந்து விஜயகாந்த் சாருக்காக நாங்கள் கொடுத்த முதல் பாடல் இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை எங்களுக்கு வழங்கிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அண்ணியவர்களுக்கும் அண்ட் எங்கே சுதீஷ் அவர்களுக்கும் மற்றும் தேமுதிக தொண்டர்கள் அத்துறை பேருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக சிறம் தாழ்ந்த நன்றியை உரித்தாக்கி கொண்டு இந்த பாடலை நீங்கள் உங்கள் இணையதளத்தின் வழியாக எல்லோருடைய இதயத்திற்கும் எடுத்துச் செல்லுங்கள் நன்றி வணக்கம் எட்டாவது நாள் வந்து அன்னதானம் வந்து சகோதரர் பாஸ்கரன் அவர்களும் கேப்டன் பிறந்த மாவட்டமான மதுரை மாவட்டத்திலிருந்தும் எங்களுடைய மகளிரணி சார்ந்த சுத்தமங்க சுபமங்களா மற்றும் சூர்யா மாவட்ட செயலாளர் தென் சென்னை மாவட்டத்தின் சார்பாகவும் இன்றைக்கு ஏறக்குரிய ஒரு ஏழாயிரம் பேருக்கு மேல அன்னதானம் வளம் இருக்கிறோம் அனைத்து பத்திரிகை சகோதரர்களும் இன்னைக்கு கேப்டனுடைய நீங்களும் எங்களோட இந்த உணவருந்தி கேப்டனார் வந்து நீங்களும் வழிபட்டு ஆசீர்வாதம் பெற்று செல்ல வேண்டும் என்று என்னுடைய பணிவான வேண்டுகோள் இங்க வைக்கிறேன் எனவே வாங்க இப்போ அன்னதானம் ஸ்டார்ட் பண்றோம் நீங்களும் சாப்பிடணும் சொல்லி இருக்கிறீங்க